இந்த புள்ளைங்க நம்ம சொல்கிறத கேட்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்காத ஒரு குழந்தைகளும் இல்லை, இதை சொல்லாத பேரண்ட்ஸும் எதுவும் கிடையாது. இது ஆகஸ்ட் ரெண்டாந்தேதி சாயங்காலம் அப்பாவுக்கு காலில் நகை வந்து கொஞ்சம் பேந்துருச்சு. அப்போவே சொல்கிறேன், அப்பா ஹாஸ்பிட்டல் போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு நம்ம கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு வந்துடலாம்ப்பா. இல்லை இப்போதைக்கு இருக்க மெட்டீரியலை வச்சு நீ ட்ரெஸ்ஸிங் பண்ணி விடு போதும் அப்படின்னாரு. ஆனால் மறுநாள் ஆகஸ்ட் மூணாந்தேதி ஆடி பெருக்கப்ப சரியான வலி, அப்பானாலே தாங்க முடியல. சரி சாமி நம்ம போயிடலாம் அப்படின்னு. இல்லைப்பா பரவாயில்ல ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கலாம்ப்பா, வாசாமி போகலாம் அப்படின்ட்டாரு. அப்புறம் கூப்பிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பாப் அப்பாவுக்கு வந்து இதில் வூண்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி டிடி இன்ஜெக்ஷன் வாங்கிட்டு வாங்கன்னு எழுதி கொடுத்தாங்க. சரிப்பா நீங்கள் இருங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா உள்ளே போய் டாக்டர் வந்து போகிற டைம் ஆகிடுச்சு. அப்புறம் அவசர அவசரமாக போயிட்டு இன்ஜெக்ஷன் வாங்கி கொடுத்துட்டு போட்டுட்டு அப்பாவுக்கு ட்ரெஸ்ஸிங்கெல்லாம் பண்ணி வச்சுட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் அக்கா வேறு வளையல் வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. கொஞ்சம் பொட்டும் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. அப்படியே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிகிட்டு இருந்துச்சு. சைஸுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துகிட்டு இருந்தாங்க. பாப்பா அதுக்குள்ளே இந்த விளையாட்டு சாமான்லாம் பார்த்து அது இதுன்னு எடுத்துகிட்டு அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தா. நான் சொல்லிட்டு ஏற்கனவே ரெண்டு சாக்கு சாமான் இருக்குது தாயே. எங்கள் அப்பா வந்துட்டு ஏதாச்சும் வாங்கலாம் வாங்கலாம் அப்படின்னாரு. சரிப்பா வாங்கி கொடுங்கன்னு காட்டி கண்ணாடி தான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தோம். பாப்பாவோட சைஸுக்கு எப்படியோ கண்ணாடி கிடச்சிருச்சு. அது போட்டதுலேருந்து பாப்பாவுக்கு ஒரே உற்சாகம், என்ன ஒரு சந்தோஷம் என் பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு வந்து மெடிக்கல் ஷாப்பில் வந்து மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு இன்ஜெக்ஷன் வாங்க போகும்போது சில்லறை இல்லைன்னு சொல்லி காசு கொடுங்க, நீ காசு வச்சுக்கம்மா, நீ வந்தே ஒரு மட்டும் கொடுத்துக்கவேம்மா, நீ போயிட்டு ஃபஸ்ட் இன்ஜெக்ஷன் போயிட்டு வா அப்படின்னா போட்டு வான்னாங்க. ஆக்சுவலி ரோட்டுக்கு அந்த பக்கம் நிற்க வச்சுட்டு வந்த பாப்பாவையும் அப்பாவையும் அதுக்குள்ளே அவங்களே வந்துட்டாங்க. அம்மா அம்மா சொல்லி கை காமிச்சங்காட்டி அப்புறம் எங்கள் மச்சானும் வந்துட்டாரு. விஜயப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் தொத்திட்டு போயிட்டா. சரி வரட்டும்னு சொல்லிட்டு இது பண்ணோம். ஆனால் அங்கேருந்து கிளம்பும்போதே மழை வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சரி நல்லபடியாக வீட்டுக்கு வந்து சேர்றதுக்குள்ளேயாச்சும் கொஞ்சம் கம்மியாகும்னு நினச்சா அது கிடையாது, எச்சா தான் திடமாக பிடிச்சிருந்துச்சி. ஆல்மோஸ்ட் கொஞ்சம் நனைஞ்சிட்டோம். குறிப்பாக நம்மளுக்கு முதல் நாள் நோம்பினா மறுநாள் வேறு என்ன மெயினான வேலையாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? துவைக்கிறது. ஆஃப்கோர்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு துவைச்சிட்டு இருந்தேன். ஏன் நான் நோம்பியோடது எதுவுமே நான் வந்து போ போஸ்ட் பண்ண கிடையாதுன்னா, அன்றைக்கி வந்து நோ ஃபோன் டே அப்படிங்கிற மாதிரி தான் நான் பாப்பாவை வச்சுருந்தேன். அதனால எது நான் முன்னாடி எடுத்தால் கூட வீடியோ எடுக்க இது பண்ணால் கூட பாப்பா வந்து கேட்பான்னு சொல்லிட்டு தான் இது ஃபோனே எடுக்க கிடையாது. அதனால தான் அதோட கிளிப்ஸ் எதுவுமே ஆட் பண்ணல. ஆடி பெருக்கோடது எல்லா துணியும் துவைச்சி காய போட்டாச்சு. உங்களோட ஆடி பெருக்கு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.